எல்லாருக்கும் வணக்கம். லக்னாதிபதி வலிமையை பற்றி நம்ம பேசிக்கிட்டு வரோம். லக்னாதிபதி இங்கே இருந்தாருன்னா இப்படி இருப்பார், அங்கே இருந்தால் அப்படி இருப்பாருன்னு நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். ஆனால் உலகத்தில் வந்து ரொம்பவும் சிக்கலான ஒரு விஷயம் ஜோசியம் சொல்கிறது பார்த்துக்கங்க. எப்படி கேட்டிங்கன்னா, அது ஒரு சின்னதாக ஒரு கட்டத்தை போட்டு ஒரு 9 கிரகத்தை போட்டு 27 நட்சத்திரத்தை வச்சு சொல்கிறோன்னு ஈஸியாக சொல்லிகிட்டு இருப்போம். ஒரு கிரகம் வந்து இந்த இடத்துல இருந்தால் உச்சம், இந்த இடத்துல இருந்தால் ஆட்சி, இந்த இடத்துல இருந்தால் நீசம், இங்கே இருந்தால் வலிமையாக இருப்பார், இங்கே இருந்தால் நட்பு ஸ்தானம் கிடையாது, பகை வீட்டில் பதட்டமாக இருப்பார் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவோம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகம் வந்து ஒரு நல்ல கிரகம் ஒரு நல்ல இடத்துல அழகாக உட்கார்ந்துருக்கிற அந்த கிரகத்தை வேற ஒரு இடத்துல இருந்து சனியோ செவ்வாயோ இல்லை ரெண்டு பேருமோ பார்க்கும்போது அந்த கிரகத்தோட வலிமை மாறும், அந்த யோகெல்லாம் கெட்டு போகும். அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா, நாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த கிரகம் இங்கே உட்காந்துருக்கு, நல்லா இருக்கு, இவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு டக்குன்னு முடிவு பண்ணிட்டோம்னா, அதாவது ஜோசியம் பார்த்து ஜோசியருங்க இப்போ 4 பேர் 4 விதமாக பலன் சொல்றதுக்கு காரணமே தான் பார்த்துக்கங்க. என்ன கேட்டிங்கன்னா, சனி வந்து 3 7 10 அப்படி ஒரு 3 பார்வையை வாங்கியிருப்பார். செவ்வாய் வந்து 4 7 8 அப்படி பார்வை வாங்கியிருப்பார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பார்வையும் கிடையாது. மற்ற 3 கிரகங்கள் போக மற்ற எல்லாருக்கும் 7ஆம் பார்வை மட்டும்தான். இருந்தாலும் கூட இந்த 3 கிரகங்களோட பார்வையை வச்சு கவனத்தில் எடுக்கணும். சமயத்தில் ஒரு கிரகத்தோட பார்வையை விட்டுருவாங்க. ஓ, ஜாதகம் நல்லா இருக்கேன்னு கடகடன்னு பலனை சொல்லிட்டு பார்க்கும்போது பின்னாடி அதோட பாதிப்பு வேற மாதிரி இருக்கும் பார்த்துங்க. அவங்க சொன்ன அளவுக்கு அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் நல்லா இருக்கு, வலிமையா இருக்கு அப்படின்னா அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் அந்த அமைப்பு வந்து எந்த அளவுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கான்றதெல்லாம் ரொம்ப நிதானமா பார்த்து பலன் சொல்லணும். இந்த பலன் சொல்றதுன்னு வந்து இறையர்களும் கொஞ்சம் வேணும். உங்க நேரம் நல்லா இருக்கணும், பார்க்குறவங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக ஒரே மாதிரி தெரியணும் பார்த்துங்க. எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது பலன் வந்து கொஞ்சம் மாறுபட்டு வரும். ரெண்டாவது, இப்போ லக்னாதிபதி வலிமைன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே வரேன். லக்னாதிபதி இப்படி இருந்தால் வலிமையாக இருப்பாங்க, அப்படின்னா வலிமையாக இருப்பாங்கன்னா, அப்படிதான் உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருந்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய அனுகூலம் எப்படி இருக்கு, அப்படியே நல்லா நல்லா இருந்தால் கூட கோச்சார பலன் எப்படி இருக்கு, கோச்சார பலனும் வந்து ரொம்ப முக்கியம். அது ஒரு நல்ல தசை நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்ல பலன்லாம் நடக்கணுங்கும்போது ஒரு அஷ்டம சனி நடந்துருந்துச்சுன்னா அந்த பலன் எல்லாம் தடைப்படும். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையே மோசமான காலகட்டத்திலே கூட ஒரு நல்ல குரு ஒரு அமைப்பாக இருந்த ஒரு குரு பார்வை நடந்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எந்த கெடுதலும் நடக்காது, நல்லா தான் இருப்பீங்க. ஏன்னா நம்மளுக்கு மோசமான நேரம் இருக்குன்னாங்களே நம்ம நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நேரம் அப்படிதான். அதனால ஜோசியன்றது பார்த்து சொல்றது ரொம்ப சிக்கலான விஷயம். ஆனால் இது வந்து என்ன கேட்டீங்கன்னா, லக்னாதிபதி வலிமையாக இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் கஷ்டமான சூழ்நிலையில கூட நீங்கள் அதை வந்து பேஸ் பண்ணுவீங்க. அதை பேஸ் பண்ணுவீங்க. அதை வந்து அப்போ வந்து அந்த கஷ்டத்தை பெரிய அளவில் நீங்கள் வந்து கஷ்டமாக எடுத்துக்க மாட்டீங்க. லக்னாதிபதி வலிமையாக இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? மனதிடத்தோட இருப்பாங்க. பிரச்சனைகளை வந்தாலும் அதை சந்திப்பீங்க, அதை வந்து போராடி ஜெயிப்பீங்க. இல்லை தோத்துட்டா கூட கவலைப்படாமல் அடுத்த முயற்சி எடுத்து போயிட்டே இருப்பீங்க. அதுதான் இந்த லக்னாதிபதியோட வலிமையை பற்றி சொல்லிட்டு வரோம். லக்னாதிபதி வலிமை இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்காரு, நம்ம எல்லா விதத்துலையும் நல்லா இருப்போமா அப்படின்னா, அது ஒன்று மட்டுமே இருந்தால் ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விதத்துலையும் நல்லா இருக்குமாங்களான்னு சொல்ல முடியாது பார்த்துங்க. சரி, இப்போ வந்து சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி எப்படி இருந்தால் நல்லா இருப்பாங்க அப்படின்னா, சிம்ம லக்னத்துக்கு வந்து 9ஆம் இடத்துல சூரியன் உச்சமாகுவார். அவரு லக்னத்திலேயே கூட இருக்கலாம், 5ஆம் இடமான குருவோட வீட்டில் இருக்கலாம் தனுசு ராசியில, 9ஆம் இடமான மேஷத்துல செவ்வாயோட வீட்டில் இருக்கலாம், நல்லா இருக்கும். ஆனா சூரியன் வந்து உங்களுக்கு வந்து அரை பாவர்னு சொல்லுவாங்க. அப்போ சூரியன் வந்து எங்க இருந்தாலுமே அவருக்கு வந்து ஒரு குரு சுக்கிரனோட தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த லக்னாதிபதி உங்களுக்கு வலிமையா இருந்தால் உங்களுக்கு எல்லாம் நல்லதும் செய்வார் பார்த்துங்க. கன்னி லக்னம், கன்னி லக்னம் லக்னாதிபதி வந்து புதன் ஆட்சியும் உச்சமும் ஆகுவார் அந்த வீட்டில். அதனால அவர் வந்து லக்னத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியா மகர ராசியில அவர் இருக்கலாம். மகர ராசியில லக்னம் வந்து 5ஆம் இடமா வரும். நட்பு கிரகமான சனியோட வீடா வரும். சனி அவருக்கு நல்லது செய்வார். அதனால 5ஆம் இடத்துல அவர் இருந்தாருன்னா சிறப்பா இருப்பாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் 10ஆம் இடம், 10ஆம் இடம் புதனோட வீடு மிதுன ராசியாக வரும்போது அந்த இடம் அவருக்கு நல்லா இருக்கும் பார்த்தீங்கன்னா. அவருக்கு வந்து சுக்கிரனோட வீடு ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு மறையும். அதனால அவர் 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்துக்கு ரொம்ப நன்மை செய்வார். வாக்குஸ்தானத்துல 2ஆம் இடத்துல சுக்கிரனோட வீட்டுல புதன் இருக்கிறது நல்லா இருக்கும் பார்த்துங்க. இருந்தாலும் அது ரொம்ப ஒரு சிறப்பாக சொல்ல முடியாது. ஆனால் அதை விட அவர் வந்து 12ஆம் இடத்துல சூரியனோட வீட்டுல புதன் வந்து மறைஞ்சிருந்தாருன்னா, அதே சமயத்தில் அவர் பரிவர்த்தனையாகவும் ஆகியிருந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு பார்த்துங்க. சூரியனும் புதனும் வந்து எப்பவுமே ஒன்னோட ஒன்று சேர்ந்தே பயணிக்கக்கூடிய ஒரு நட்பு, எப்பவுமே ஒன்னாவே இருக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் அவங்க. அதனால அந்த ராசி வந்து உங்களுக்கு வந்து மறைவு ஸ்தானமா இருந்தா கூட லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருந்தா நல்லதே செய்யக்கூடியது கன்னி லக்னத்துக்கு வரும். பார்த்து துலா லக்னம், துலா லக்னத்துல வந்து லக்னாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து லக்னத்துக்கும் 8க்கும் உடைய ஒரு கிரகம். 2 ராசி வரும்போது அவர் வந்து ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் ஒரே அதிபதியான சுக்கிரன் வந்து அவர் அந்த 2 இடத்துல இருந்தாலுமே சிக்கல் தான். லக்னத்திலே இருந்தா கூட 8க்கு அதிபதி லக்னத்துல இருக்காரா லக்னாதிபதி லக்னத்துல இருக்காரான்னு சரியா கணிக்க முடியாது பார்த்துங்க. அதனால அந்த சுக்கிரன் வந்து 4க்கும் 5க்கும் உடைய சனியோட மகர கும்ப ராசியில இருந்தாருன்னா சிறப்பு.
மகர கும்பராசியில இருக்கும்போது அவர் அவங்க ரெண்டு ஆதிபத்தியத்துக்குமே அவர் மறைய மாட்டார். அவர் ஓரளவுக்கு நன்மையை செய்வார். அதுக்கு அடுத்தபடியாக என்ன கேட்டீங்கன்னா, புதனோட மிதுன ராசியில வந்து அவர் நல்லா செய்வார். இவர் வந்து ஒரு வித்தியாசமா வந்து லக்னத்துக்கு வந்து 6ஆம் இடத்துல உச்சமாகுவார். அது எப்படி அதை வரையறுத்திருக்காங்கன்னு தெரியல. ஆனா கூட அவர் 6ஆம் இடத்துல உச்சமானா கூட ஒரு கிரகம் 6ல போய் மறைஞ்சி லக்னாதிபதி போய் உட்கார்றது வலிமைன்னு சொல்ல முடியாது பார்த்துங்க. அதனால அவர் மகர லக்னம், மகர ராசி, கும்ப ராசி, மிதுன ராசியில இருந்தாருன்னா துலா ராசி, துலா லக்னக்காரங்களுக்கு யோகத்தை செய்வார். அவங்களும் நல்லா இருப்பாங்க. விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதியும் அதே மாதிரி தான். லக்கணத்துக்கும் 6க்கும் 6ஆம் அதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் வந்து அவர் வந்து 6ஆம் இடத்துல இருந்தாலும் லக்னத்துல இருந்தாலும் ரெண்டு இடத்துல இருந்தாலுமே அவர் ஒரு முரட்டுத்தனமான ஒரு கிரகம். அவர் அந்த இடத்துல இருந்தாருன்னா சிக்கலை உண்டு பண்ணுவார். லக்னத்திலே இருந்தாலும் வந்து அவர் என்ன பண்ணுவார், அவர் கொஞ்சம் நல்லா தைரியமான ஆளாக இருப்பார், வலிமையான ஆளாக இருப்பார். ஆனால் பிரச்சனைகளை அவரே இழுத்து விட்டு வருவார். ஆறு கூடையவர் என்னென்ன கெடுதல் செய்வாரோ அதை லக்னாதிபதியாக இருந்து லக்னாதிபதியே செய்வார். அதனால வந்து விருச்சிக லக்னத்துக்கு அவர் வந்து லக்னத்திலேயோ 6லேயோ இல்லாம 2ஆம் இடத்துலயோ 5ஆம் இடமான குருவோட வீட்டில் இருந்தால் நன்மை செய்வார். குருவோட வீட்டில் இருக்கும்போது அவருடைய முரட்டுத்தனம் குறையும். அவர் நன்மையான ஒரு கிரகத்தோட வீட்டில் இருக்கும்போது அவர் சாந்தம் அடைவார். அவர் வந்து அவருடைய வேகம் குறையும் போது அவர் புத்திசாலித்தனமான வேலைகளை செய்யறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுக்கு அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து சூரியனோட சிம்ம ராசியில இருந்தாருன்னா ரொம்ப சிறப்பு. சூரியனோட சிம்ம ராசியில வந்து செவ்வாய் போய் உக்காந்துட்டாருன்னா அவங்க வந்து இயல்பாவே அவங்க அதிகாரம் பண்ணக்கூடிய பதவிக்கு வந்துடுவாங்க. அவங்க முரட்டுத்தனமா இருக்கிறது அவங்களுக்கு வந்து அழகு. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து சூரியனோட வீட்டில் போய் உக்காந்து அவருக்கு 10ஆம் இடமா வரும்போது செவ்வாய் திக்பலம் அடைஞ்சு அவங்க வந்து ஒரு காவல்துறையில் ஒரு பெரிய அதிகாரியாவோ, அதான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மொத்தத்தில் அவங்கள பார்த்தா 10 பேர் பயப்படணும், அவங்க 10 பேரை மிரட்டணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பான ஒரு இடத்துக்கே அவங்க வந்து நல்லா வாழ்வாங்க. அவங்க வந்து கெட்ட பேர் வாங்க மாட்டாங்க. இவங்க வந்து முரடன், கோவக்காரன் அப்படின்றத விட அவங்க நல்ல நிர்வாகி, திறமையான ஆள், நல்லா எல்லாரையும் அதிகாரம் பண்ணி எல்லாத்தையும் கண்ட்ரோலில் கொண்டு வருவாங்கன்ற ஒரு நல்ல பேர் வாங்கி அவங்க வாழ்க்கையில் அவங்க சிறப்பாக நல்லா இருப்பாங்க.